அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. இந்த பதிவில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்கான பன்னிரண்டு ராசிகளின் விரிவான ராசி பலன்களை காணலாம். இந்த மாதத்தில் செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் மகர ராசிக்கு பெயர்ச்சியாவது முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தும். மேஷம், ஆண்டின் முதல் மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் வேலையில் புதிய பொறுப்புகளும் தேடி வரும். பொருளாதார நிலை உயரும். ரிஷபம், குடும்ப உறவுகளில் சுமூகமான நிலை இருக்கும். நீண்ட நாள் நிலுவையில் இருந்த வேலைகள் முடியும். ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் வரலாம், கவனம் தேவை. mithunam, கிரக மாற்றங்களால் எதிர்பாராத பணவரவு உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். கடகம், காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பண பரிவர்த்தனைகளில் மட்டும் கூடுதல் எச்சரிக்கை தேவை. சிம்மம், கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் வெற்றி அளிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. கன்னி, மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். புதிய தொழில் தொடங்க சாதகமான சூழல் உள்ளது. குடும்ப பெரியவர்களின் ஆசி கிட்டும். துலாம், அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். விருச்சிகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தடைப்பட்ட காரியங்கள் வேகமெடுக்கும். நண்பர்களின் உதவியால் பெரிய சிக்கலிலிருந்து விடுபடுவீர்கள். தனுசு, மாதத்தின் முற்பகுதியில் அலைச்சல்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் சுப செய்திகள் வரும். பணத்தட்டுப்பாடு நீங்கி வருமானம் சீராகும். மகரம், கிரகங்கள் உங்கள் ராசியில் சங்கமிப்பதால் செல்வாக்கு கூடும். புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். பொறுமையை கையாண்டால் பெரும் வெற்றி பெறலாம். கும்பம், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் சவால்களை சமாளிக்கலாம். மீனம், மனமகிழ்ச்சியான சம்பவங்கள் அதிகம் நடைபெறும். உறவினர்களிடையே மதிப்பு கூடும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வழி பிறக்கும். முக்கிய கிரகப் பெயர்ச்சிகள். ஜனவரி பதிமூன்று சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குச் செல்கிறார். ஜனவரி பதினாறு செவ்வாய் தனது உச்ச ராசியான மகரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஜனவரி பதினேழு புதன் பகவான் மகர ராசிக்குள் நுழைகிறார்.